வாழ்க்கையே வாழதான் வாழ்ந்துதான் பாப்போமா சுருதி. வானவில் சேர்ப்போமா மகேஷ்.
சவத்த ரெண்டையும் பாருட்டி. ஆ, இவளுக்கு எவ்வளவு தெனாவட்டு பாருட்டி. இப்ப நல்ல வேளை கல்யாணம் முடியலன்னு நினைக்கேன். எப்படியா ஆச்சி தப்பிச்சிட்டேன். வாங்க ஆச்சி, இப்ப என்னன்னு கேப்போம். இருட்டி, எனக்கே வாழ போறவள வாழ என்ன இளவ பாடி தொலைவுன்னு கேட்டு தொலைவோம்.
மகேஷ், நம்ம நல்லபடியா இருந்துருவோமால? எங்க அம்மைக்கு தெரியாம வந்திருக்கேன். எதுவும் பிரச்சனை ஆயிருமா? என்ன விட்டுட்டு போயிருவியா மகேஷ் நீ? சுரு, நான் எங்கேயாவது வேலைக்கு போய் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் அது மொத்தமும் உனக்காண்டி தான் சுரு செலவு பண்ணுவேன்.
10,000 ரூபாயில அவன் குடும்பத்தை நடத்தி பொழந்துருவான். 10,000 ரூபாய் அவன் பாருந்தாச்சி. இனுக்கு போல கடந்துக்கிட்டு என்னென்னலாம் பேசுறான்னு. மாசம் 20-30,000 வந்த பிறகு இந்த குடும்பத்தை வச்சு வாழ வக்கில்லாம தெரியும். இந்த பையனை பத்தியில எப்படி ஆயிட்டா? இந்த கீதாக்கு போன போட்டு கூப்பிடுங்காச்சி. இருட்டி, கொஞ்சம் இருட்டி, என்ன நடக்கும்னு பாப்போம். இந்த கீதா பேசின வாய்க்கு இரு, இது பயலுக்கு நாலு அரிப்பை கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கையும் களவுமா பிடிச்சி அவகிட்ட கூட்டிட்டு போவோம்.
நேரம் வேற ஆயிட்டு இருக்கு சுருதி. இந்த ஆச்சி எங்க போனாவ? நம்மளே பேசாம கல்யாணத்தை பண்ணிருவோம். யாரு கேட்டாலும் ஆச்சியை சொல்லுவோம். எப்படி கல்யாணம் பண்ணிருவோமா? போமா கோயிலுக்குள்ள. மகேஷ், எனக்கு பயமா இருக்குல, எங்க அம்மா கிட்ட மாட்டியே வேணானே. பயப்படாத சுரு, ஒண்ணும் ஆகாது. நான் இருக்கேன் உனக்கு. உன்ன மாதிரி நல்ல ஒரு பையன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன் மகேஷ்.
ஏட்டி, இது வயசுக்கு எத்தனை பேச்சாட்டி பேசுவா? இங்க யாரு கல்யாணம் கட்ட போறானா? கல்யாணம் கட்டுவோம், ஆச்சி பேரை சொல்லுவோமா? வாயில அறுப்பு வரும் பாரு எனக்கு.
சுரு, அழாதடி, நான் இருக்க மாட்டேன் உனக்கு. சுரு, இனிமேல் உன் கண்ணுல நான் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும். வா எந்தி வா, உள்ள போய் தாலிய போடுவோம். வேற யாராவது கேட்டா வேணா ஆச்சியை சொல்லுவோம். கையெழுத்து போடறதுக்கு அந்த ஊதா வேற கூப்பிட்டேன், அவளையும் காணோம். சரி உள்ள வா, யாராவது நல்ல நேரம்லாம் பாப்பாவே இல்ல. யார்ட்டையாவது கேட்டு தாலியை தூக்கி கழுத்துல மாட்டுவோம். எந்தி நெட்டவள்ளி டீச்சர் ஓடி வாங்க.
ஏட்டி இருட்டி, ஓடி போனனால தானே டி இவ்வளோ பிரச்சனை. மூணு பிள்ளைகளை பெத்ததுக்கு அப்புறம் நடக்கவே கழியில ஓடணுமா? இருட்டி வாரமிட்டி.
சீக்கிரம் வாங்க, அதுவும் கல்யாணத்தை முடிச்சிடாம அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போயிரும்.
வாரே வாரே வாரே.
இந்த மகேஷ் பையனுக்கு எவ்வளவு திமிரு, பள்ளியோட படிப்பை இன்னும் முடிக்கல, அதுக்குள்ள கல்யாணமா?
கீதாக்கா வீட்டு பக்கத்தோடி போட்டி அந்த தெரு ஓடி போ, அவ மோரைய பார்த்துட்டு போவோம்.
ஹலோ, ஆமாக்கா. ஆ, ராணி மகாராணி தான்க்கா பார்த்தேன். கரண்ட் போயிட்டா? இல்லக்கா, இங்க கரண்ட் இருக்குது. ஆமா, அவ மாப்பிள்ளை கூட போனாளா? போற வழியில வண்டியில இருந்து உளுந்திருப்பா போலக்கா. ஆ. நெட்டவள்ளி டீச்சர், ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிட்டு நினைக்க அவிய சொந்தத்துல. என்னன்னு கேளுங்க. ஐயோ பாவம், இந்த பையன் வேற இப்படி இருக்கா. இந்த அத்தை எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்குவாவ. ஆ, அடுத்து என்ன ஆச்சோ தெரியலையே அக்கா.
ஏ கீதாக்கா, கீதாக்கா.
என்ன வள்ளி? ஏக்கா, ஒரு நிமிஷம் போன வைங்களா. சொல்லு வள்ளி, என்னாச்சு?
நான் தான் கேட்கணும் என்னாச்சுன்னு. ஏன்க்கா, யார் வண்டியில போகும்போது விழுந்தா? பெரிய அடியாக்கா? ஏக்கா, உன் வாழ்க்கையில நிறைய கவலைப்படக்கூடிய விஷயம் நடக்கும், நீ வருத்தப்படாதக்கா.
யாரு? ஏ வள்ளி, என் வாழ்க்கையில என்னத்த நடக்குது? நான் நானி மகாராணி நாடகத்துல உள்ள கதைய சொன்னேன். அந்த அக்கா வீட்டுல கரண்ட் போயிட்டா, அதான் கதை கேட்டாவ. போவியாங்கும் வாய கொண்டு மண்ணெண்ண ஊத்தி கழுவு. எத்த, நீங்க போன்ல பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதான் உங்க வீட்ல நினைச்சோம். சாரி வாங்க, நெட்டவள்ளி டீச்சர் போவோம். என்ன வள்ளி, இதெல்லாம் ஒரு கதையா? இப்படி வந்து கேக்குதியே, வாய் பளிச்ச என்ன ஆவதுக்கு? போ, வாயில மண் அள்ளி தூக்கி போடு. ஆள பாரு ஆள, போட்டி அங்க.
ஏக்கா, இருந்தாலும் நான் சொல்லதை கேளு. உன் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதை சொல்லதான் வந்த. ஏட்டி வாட்டி, ரொம்ப போவாய் வா.
என்ன வள்ளி, நீ சும்மா ஏன் வாழ்க்கை வாழ்க்கைன்னு இங்கேரு வாய வைக்காத. ஐயோ நெட்டவள்ளி டீச்சர், நீங்க வாங்க. எனக்கு உளறிட கூடாது, நீங்க வாங்க. வள்ளி, உனட்டதான்.
ஏக்கா, எல்லாம் உனக்கு பொறவு தெரியும், நீ கொஞ்சம் சும்மா இருக்கா. வா ஏட்டி வாட்டி ஊதா, சீக்கிரம் போவோம்.
என்னது பொறவு தெரியும்? இவன் மெண்டலா இருப்பா போல. ஆள பாரு ஆள. வா சுருதி, உள்ள போவோம். அந்த ஆள் இருக்காருன்னா பார்த்து தாலிய கட்டிடுவோம். அதுக்கப்புறமா யார் யார் கையெழுத்து போடணுமோ கையெழுத்து போடட்டும். ஒண்ணும் இல்ல மகேஷ். ஒண்ணும் இல்ல சுருதி, நான் இருக்கேன் உனக்கு. நீ வா.
எடி வாட்டி, இதை பாப்போம்.
இருங்க ஆச்சி, அவன் உள்ள போட்டு என்னதான் நடக்குன்னு பாப்போம்.
எடி, என்ன நடக்குன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு வை, அடுத்த ஆச்சி சேர்ல போறதான் பாப்பேன். நீ வாட்டி.
யாச்சி, பின்னாடியே போவோம். கல்யாணத்தை கெட்ட விடாம ஆக்கும். பேசாம இருங்க. இத்தனூண்டு கடந்துக்கிட்டு அந்த பயலுக்கு எவ்வளவு தெனாவட்டு பாருங்க ஆச்சி. பள்ளியோட படிப்பு ஒழுங்கா முடிச்சானே இவன். கோவமா வருது பத்திலா.
கையும் களவுமா புடிச்சி இந்த கீதா முன்னாடி நிப்பாட்டி, இந்த கீதாவை நான் கேவலப்படுத்தல, மண்டையில மசுறு நட்டி எனக்கு.
அதான் இல்ல இல்ல, வாங்க. இந்த வள்ளி எங்க போனா?
வருவா வருவா, உள்ள வரட்டு. வந்து கண்ணு கொள்ளாத காட்சியை பார்த்து தொலைஞ்சு சாவட்டு. இளவுல படிக்க வயசுல இவளுக்கு கோட்டு சட்டை, கோட்டு சட்டை போட்டுக்க வச்சுட்டு பையன் கிறுக்கு பையமாவே கோட்டு சட்டையை போட்டுக்கிட்டு இருக்குது பாரு. அந்த சீமாட்டி அந்த மண்டக்காரிக்கு இருக்கு பாரு.
ஏச்சி, சத்தம் போட்டு காட்டி கொடுத்துறாதீங்க, வாங்க ஆச்சி.
எட்டி நிக்குது விளாட்டி எங்கடே?
இல்ல டீச்சர், வாங்க, கோயிலுக்கு உள்ள போய் பாப்போம்.
எம்மா, நடக்கவே கழியலப்பா. இதோட பார்த்து நான் இப்ப என்ன செய்ய போறேன்? எதுக்கு இந்த பத்திரலைக்கா என்ன கூப்பிட்டுருக்காவ? போட்டி, நடக்கவா முடியுது? எவ்வளவு தூரம் நடந்தே வந்திருக்கேன்.
நெட்டவள்ளி டீச்சர், வாங்க, கல்யாணத்தை பார்க்கலாம்.
எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
பெரிய ஆளுக்கு போன் பண்ணிருக்கு, அவிய வந்த வர உங்களுக்கு கல்யாணத்தை வைப்போம். உன்னை பார்த்தா சின்ன பையனாட்டு இருக்கு, உன் வயசு எத்தனை தம்பி?
வயசு 18 வயசு ஆயிட்டு. ஆள் பார்க்கதான் சின்ன பையன் போல இருப்பேன். எனக்கு 18 வயசு ஆயிட்டு. கல்யாணம் பண்ணி வைங்க.
இது என்ன கொடுமையா இருக்கு? தம்பியை பார்த்தா 18 வயசு போல தெரியல. வீட்டுல பெரிய ஆளுக்கு போன் பண்ணிருக்கு, அவிய வந்த உடனே உனக்கு கல்யாணத்தை வைக்கலாம் தம்பி, கொஞ்சம் பொறுமையா இரு. ஆளை பார்த்தா சின்ன பையனாட்டு இருக்கு, அவசரப்படாத. இப்பவே எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இருக்க நீ? பேசாம வீட்டுக்கு போ.
கல்யாணம் பண்ணி வைங்க மாமா எங்க ரெண்டு பேருக்கும். எனக்கும் சுருதிக்கும் எப்ப பாரு சண்டை வந்துட்டே இருக்கு. கல்யாணம் பண்ணி வைங்க மாமா. மகேஷ், நீ அழாதல, நீ அழுதா என் மனசு தாங்காதுல மகேஷ். கல்யாணம் பண்ணுவோம் நம்ம ரெண்டு பேரும். யார் எதிர்த்தாலும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவோம். நீ அழாதல மகேஷ்.
யாச்சி, குழந்தை பிள்ளையில போல கிடந்து அழுதுட்டு கிடக்கத பாருங்க ஆச்சி. சவத்தை இதுகளுக்கு கேவலமா இருக்காதா? வாங்க போய் கேப்போம்.
மகேஷ், நீ வா, நம்ம வேற கோயில்ல போய் கட்டுவோம்.
ஆமாட்டி, வேற கோயில போய் கட்டுங்க ரெண்டு பேரும்.
யாச்சி, உங்களுக்காண்டி தான் இருக்கோம், வாங்க ஆச்சி.
எதுக்குள்ள எனக்காண்டி இருக்குதியா? வேற கோயில போய் எனக்குல கட்ட போறியோ? ஷாஜகான் தாஜ்மஹால கட்டுன மாதிரி இங்க ரெண்டு பேரும் கோயில கட்ட போறேனால. இங்க இரு, பாருங்க வாட்டிக்கிறோம்.
ஐயையே. மகேஷ், ஏல, இது என்ன Dress?
இங்கே பாருங்க, நான் தம்பிகிட்ட சொல்லி சொல்லி பார்க்கேன், தம்பி கல்யாணம் கட்டணுங்க. பார்த்தா சின்ன பையனாட்டு இருக்கான். நாளைக்கு கெட்டி வச்சுட்டு உங்க மேல பேர் வந்துடும், அவ்வளவுதான். நான் கிளம்புகேன்.
மாமா, கல்யாணம் பண்ணி வைங்க மாமா.
மாமா போனாரு. ஏல, உனக்கு வயசு 10ன்னு பிறகு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னோம்ல, இவ்வளவு பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கியா அறிவு கெட்டவனே. ஏடி, உங்க அம்மா மாதிரி ஒண்ணும் சொல்ல மாட்டேன், இவன் கூட போய் வந்திருக்கேட்டி, உங்க மான கெட்டவன. வீட்டு பட்டி.
அதான் நான் வந்திருக்கத பாருங்க. ஏட்டி மோரை அடிச்சு உடச்சிருவேன், வீட்டுக்கு போட்டி நீ.
மகேஷ், எல்லாரும் என்ன ஏசுறானே. ஏன் எதுக்கு எல்லாரும் அவளை ஏசுதீங்க? நான் தான் அவளை கல்யாணம் பண்ணுவேன்னு கூப்பிட்டேன். ஏல, இது என்ன Dress?
AD AD இங்க பாரு.
ஏடி வள்ளி விட்டுட்டி, பிள்ளைய மிரட்டாதிட்டி விட்டுட்டி. ஏப்பா வீட்டு போல.
ஏடி உன்ட்ட அன்னைக்கே அந்த பையன் கூட பேசும்போது என்ன டீ சொன்னேன்? இதெல்லாம் எங்க ஊருக்கார பயலுகிட்ட வைக்காதுன்னு சொன்னேன். உன் மவளை கொண்டே அறுத்து விட்டுற மரியாதைக்கு ஓடிடு. வந்திருக்க நல்ல மேனாமினிக்கு துணியை உடுத்துக்கிட்டு போட்டி எங்க வீட்டுக்கு.
இல்லட்டி சுருதி. யாச்சி.
ஏ கீதா மவனே, உனக்கு வயசு பத்தல. நீ இப்ப கெட்டனு கெட்டனு சொல்லி ஆச்சியை பழி இழுத்து விட்ட கூடாது. நீ ஏச்சி இவளை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வர முதல்ல உங்க அம்மாட்ட போய் சொல்லுவோம். என்னது இது, பள்ளிக்கூடத்தை முடிச்சவனுக்கு கல்யாணம் கட்டதுக்கு வந்திருக்க, வேற கல்யாணம் கட்டதுக்கு.
அதானே. ஏல, நம்ம கணக்காய வீட்டு பணம் தந்தார்ல, அதை முடிச்சியா முதல்ல நீ? கிறுக்கே மாலைய கொண்டுட்டு வந்திருக்கத பாரு. ஏடி குருவி மண்டை, இதுக்கு என்னத்த சொன்னாலும் இவன் புரியாது. வாங்க, ஏன்னா உங்க அம்மா, அத்தை, உங்க அம்மிட்ட சொல்லி கொடுக்க வாங்க. எங்க அம்மிட்ட சொல்லாதீங்க அத்தை, நான் வேணா இவள போ சொல்லுவேன். எங்க அம்மிட்ட மட்டும் சொல்லாதீங்க. ஏலா, என்னடா இப்படி சொல்லுதா? அப்ப நான் போகணும், அப்படிதானே மகேஷ்? சுரு, அப்படி இல்ல சுரு. கல்யாணம் கட்டிட்டு போனா பரவாயில்ல. சும்மா எங்க அம்மிட்ட போய் நின்னா அவ அடிக்கலாம் செய்வா நம்மள.
ஏல, வாங்க நீங்க. இந்த பையனை உங்க அம்மா போய் சொல்லி கொடுத்தா தெரியும். வாழங்கிட்டு.
வாடி, நீயும் ஓடி போலான்னு பார்க்காத, வா. ஏச்சி, அந்த பையனை கூட்டிட்டாங்க. அவங்க அம்மிட்ட சொல்லி என்ன வாய் பேசினா தெரியுமா? இப்போ வரும்போது அவங்க அம்மிட்ட போய் சொல்லி கொடுப்போம். சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுப்போம்.
வா, நீ வரலன்னு விட்டுட்டு போயிடுவோமா? ஏட்டி, இவளை இழுத்துட்டு வாடி.
விடுங்க ஆச்சி. அதான் கல்யாணம் பண்ணலைல, விடுங்க. இனி எங்க அம்மிட்ட என்ன சொல்ல போறியோ?
மவேஷ் தினேஷ்னு வாடி.
ஆச்சி, அதான் கல்யாணம் பண்ணலைல, விடுங்க ஆச்சி.
இவ பண்ணி திடீர்னு எங்கேயுமே பண்ணிட்டு என்ன பிடிச்சி இழுத்து விட்டுருவா. நீ வாழ.
செத்த மகேஷ் இன்னைக்கு கீழே.
முளைக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம். பியாக்க போட்டுட்டு போற வயசுல இதுவ தாலியை கட்டிக்கிட்டு போகுது கலையுதுவா. ஆள்வளை பாரு ஆள்வளை.